எந்த நேரத்தில் தங்கம் வாங்கணும், எந்த நேரத்தில் வெள்ளி வாங்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு சூப்பரான ட்ரிக் ஒன்று இருக்குது. இந்த ட்ரிக்கை பயன்படுத்தி தான் நிறைய பேர் சரியான நேரத்தில் முதலீடு பண்ணி நிறையவே லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52 வருஷத்தோட டேட்டா வச்சு உருவாக்கப்பட்டது. இதை பயன்படுத்தி தங்கம் விலை கம்மியா இருக்குதா இல்ல வெள்ளி விலை கம்மியா இருக்குதா அப்படிங்கிறத ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு 1 கிராம் தங்கத்தோட விலை 11,300 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி 1 கிராம் வெள்ளியோட விலை 165 ரூபான்னு வச்சுக்கோங்க. 11,300 165 வகுத்துருங்க. இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் ஒருவேளை 50க்கு கீழே இருந்துச்சுன்னா வெள்ளியை கம்பேர் பண்ணும்போது தங்கத்தோட விலை சீப்பா இருக்குன்னு அர்த்தம். இதனால ஒன்னு தங்கத்தோட விலை கூடலாம், இல்லைன்னா வெள்ளியோட விலை குறையலாம். அதே இது நீங்க கணக்கு போடும்போது ஆன்சர் 80க்கும் மேல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தங்கத்தை விட வெள்ளி விலை கம்மியா இருக்குதுன்னு அர்த்தம். இதனால ஒன்னு வெள்ளியோட விலை கூடலாம், இல்லைன்னா தங்கத்தோட விலை குறையலாம். அதாவது மேட்ரு பாத்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிள் தான். கடந்த 50 வருஷ டேட்டாவை கணக்கு பார்க்கும்போது உதாரணத்துக்கு 1 கிராம் வெள்ளியோட விலை 1 ரூபாயா இருந்துச்சுன்னா தங்கத்தோட விலை ஆவரேஜா கடந்த 52 வருஷமா 65 ரூபாவா தான் இருந்திருக்குது. அதாவது ஆவரேஜா தங்கமும் வெள்ளியும் 65:1 ரேஷியோல தான் டிராவல் பண்ணி வந்திருக்குது. அதனால தங்கத்திலேயோ வெள்ளிலேயோ முதலீடு பண்றதுக்கு முன்னாடி கேலண்டர்ல போய் நல்ல நாளா நல்ல நேரமானு பார்த்து வாங்குறதுக்கு பதிலா இந்த மாதிரி கணக்கு பண்ணி வாங்குனீங்கன்னா எது மலிவோ அதை வாங்கி லாபம் அடையலாம்.